வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட வாசஸ்பதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, கடன்கள் உருவாக ஜாதக அமைப்பு என்ன? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439. 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கடன்கள் உருவாக ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? கடனால் பாதிக்கப்படுறாங்க இல்லையா, கடனால் கஷ்டப்படுறவங்களுக்கு அது உருவாக, கடன்கள் உருவாக ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் அவங்க கடனாளியா ஆகுறாங்க அப்படிங்கிறது தலைப்பு தான். மனிதர்கள் தங்கள் வாழ்நாளில் மீள முடியாத பல சூழ்நிலைகளை கடந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். சிறிய கடன் பிரச்சனைக்காக அவமானத்தால் உயிரை துச்சமாக மாய்ப்பவர்களும் இருக்கிறார்கள். மனிதர்கள் தங்கள் வாழ்நாளில் மீள முடியாத பல சூழ்நிலைகளை கடந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் தீராத, தீர்க்க முடியாமல் அனுபவிக்கும் அவஸ்தைகளில் ஒன்று கடன் பிரச்சனை என்றால் அது எல்லோரும் நம்பித்தான் ஆக வேண்டும். இந்தியாவிற்கே கடன் இருக்கு, எனக்கு கடன் இப்போது ஒரு பெரிய விஷயமா என்று யதார்த்தமாக வாழ்பவர்களும் இருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் முதல் வசதியானவர்கள் வரை அவரவரின் சக்திக்கு ஏற்ப கடன் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த விதத்தில் பார்த்தாலும் கடன் என்பது ஒரு நரக வேதனை என்பது அதை அனுபவித்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு மட்டுமே புரியும். இது ஒரு புறம் இருக்க, எப்படியாவது கடனை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விட வேண்டும், யாராவது நமக்கு உதவ வரமாட்டார்களா என்பது பலரின் ஆதங்கமாக இருக்கிறது. ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் அதற்கு முடிவும் இருக்கத்தானே செய்யும். மனிதர்களின் பிரார்த்தனைகளை நிறைவு செய்ய கடவுள் மனித ரூபத்தில் வருகிறார் என்கிறது சாஸ்திரம். ஒருவருக்கு எப்படி கடன் பிரச்சனை உருவாகிறது, ஒருவருக்கு கடன் பிரச்சனை எப்படி உருவாகிறது, அதை தீர்க்க உதவுபவர் யார் என்பதை பார்க்கலாம். அதாவது இந்த பதிவில் ஒருவருக்கு கடன் எப்படி உருவாகிறது அது ஜாதக அமைப்பை பார்ப்போம். அடுத்த பதிவில் இந்த கடன்களை தீர்க்க உதவுபவர், அவர்களுடைய ஜாதகப்படி கடன்களை தீர்க்க உதவி செய்பவர் யார் என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓகேவா? இப்ப ருணம் ரோகம் சத்ருஸ்தானம், அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் ஜாதகம் கணித்து பலன் சொல்லும் போது லக்னம் என்ற முக்கியமான புள்ளியை வைத்தே பலன் சொல்லப்படுகிறது. லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய், சத்ரு என்றால் எதிரி. ஒருவரின் ஜனன ஜாதகம் எப்படி அமைகிறதோ அதன்படிதான் கடன் வாழ்க்கை, கடன் படாத வாழ்க்கை அமைகிறது. ஒருவரின் ஆறாம் அதிபதியோ ஆறில் நின்ற கிரகமோ அல்லது ஆறாம் அதிபதியின் நட்சத்திரங்களில் நின்ற கிரகமோ ருண ரோக சத்ரு ஸ்தானத்தை இயக்குபவர்கள் ஆகிறார்கள். ஒரு ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்திலிருந்து 3, 6, 8, 12 ஆகிய 4 பாவகங்களும் துர்ஸ்தானங்கள் அல்லது மறைவு ஸ்தானங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. ஒருவர் கர்ம வினைப்படி அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் பரிபூரணமாக தருவது இந்த மறைவு ஸ்தானங்களே. இந்த மறைவு ஸ்தானங்கள் ஆட்சி உச்சம் பெறாமல், கேந்திர திரிகோணம் பெறாமல் வலு குன்றினால் விபரீத ராஜயோகம் எனப்படும் திடீர் அதிர்ஷ்டம் புதையல் ஏற்படும். இவர்கள் அடுத்தவர் பொருளை அனுபவிக்கும் யோகம் பெற்றவர்கள். எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது என்று ஜாதகருக்கே புரியாத வகையில் கதவை தட்டி கொண்டு வந்து கொடுக்கும். மறைவு ஸ்தானங்கள் வலுப்பெற்றவர்களுக்கு நோயும் கடனும் கதவை தட்டி கொடுக்கும். மறைவு ஸ்தானங்கள் வலிமை பெற்ற ஜாதகருக்கு நித்திய கண்டம் பூரண ஆயுள், கடன், நோய் அல்லது எதிரி தொல்லை, மன உளைச்சல் இவற்றில் ஏதேனும் ஒன்றிரண்டை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆக ருணரோக சத்துருஸ்தானம் தொல்லை பணம் என்ற காகிதத்திடம் இருந்துதான் பிள்ளையார் சுழி போடப்படுகிறது. இப்ப ஜோதிட ரீதியாக கடன் ஏற்பட காரணம் என்ன, அதை பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக கடன் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னா, குடும்ப கடன், குடும்பத்திற்காக கடன் படுவது. அது அவங்க ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, 1, 2, 6 பாவகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைவு பெறும் பொழுது ஜாதகரின் நடவடிக்கையாலும் குடும்பத்தின் அத்தியாவசிய தேவைக்காகவும் நோயினாலும் கடன் ஏற்படுகிறது. அடுத்து போலீஸு, கோர்ட்டு கேஸு, கடனர், ஷேரு, சீட்டு ரேஸு இந்த மாதிரி கடன் யாருக்கு வருது அப்படின்னா, அந்த அமைப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கும்னா 1, 3, 6, 8, 12 இணைவு அல்லது தொடர்பு ஏற்பட்டால் கோர்ட்டு கேஸ், பஞ்சாயத்து, நஷ்டம், அவமானம், தற்கொலை எண்ணம், சிறை தண்டனை இதெல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவைகளில் பெரும்பாலானோர் ஷேரு, ஷீட்டு, ரேஸு போன்ற தவறான நடவடிக்கைகள் மூலம் பணத்தை தொலைத்து கடனாளி ஆவார்கள். ஓகேவா? 1, 3, 6, 8, 12. அடுத்து களத்திரம், தொழில் கூட்டாளிகள் மூலம் கடன். அதாவது 6, 7ஆம் பாவக இணைவால் தொழில் கூட்டாளியாலும் களத்திரத்தின் மூலம் கணவனோ மனைவியோ களத்திரத்தின் மூலமாலும் கடன் ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு 6, 7ஆம் பாவகம் தொடர்பு இருக்கக்கூடாது. இதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கணும். கூட்டு தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. 6ஆம் பாவகமும் 7ஆம் பாவகமும் தொடர்பு இருக்கக்கூடாது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு. அடுத்து 6, 7, 8 பாவகம் தொடர்பு பெற்ற தம்பதியினருக்கு மற்றும் தொழில் கூட்டாளிகள் 6, 7, 8 தொடர்பு பெற்ற தம்பதியினர், தொழில் கூட்டாளிகள், போலீஸு, கோர்ட்டு கேஸு, விவாகரத்து அலைவதே பாதி வாழ்நாள் விரக்தியின் உச்சக்கட்டத்திற்கு சென்று தவறான முடிவெடுக்கும்படி ஆகிவிடும். அதாவது 6, 7, 8. பல சந்தர்ப்பங்களில் கணவனால் மனைவியும் மனைவியால் கணவனும் கடன் தொல்லையால் பிரிகிறார்கள். இதெல்லாம் 6, 7, 8. அடுத்து 5, 6, 9 பாவக இணைவால் பூர்வீக சொத்தை காப்பாற்ற கடன். பூர்வீக சொத்தை காப்பாற்ற 5, 6, 9. பூர்வீக சொத்து வழக்கு, தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள் மூலம் கடன்கள் உருவாகும் 5, 6, 9. அடுத்து தொழில் கடன். 6, 10ஆம் பாவகம் இணைவால் தொழில் இழப்பு, தொழில் நஷ்டம் ஏற்படுகிறது. 6, 10. இத்துடன் சூரியன் சுக்கிரன் இணைவு பெற்றவர்கள் தொழில் நிர்வாகத்திற்கும் ஆடம்பரத்திற்கும் செலவு செய்தே கடனாளி ஆகிறார்கள். 6, 7, 10 பாவகங்கள் தொடர்பு பெற்றால் கூட்டு தொழிலில் கடனாளி ஆகிறார்கள். 6, 7, 10 கூட்டு தொழிலில் கடனாளி ஆகிறார்கள். நம்பிக்கை துரோகி கடன், நம்பிக்கை துரோகம் செய்து கடன் படுறாங்க இல்லையா, அது எப்படின்னா 3, 11ஆம் பாவகம், 3ஆம் பாவகம், 11ஆம் பாவகம், 6ஆம் பாவகத்தோடு தொடர்பு ஏற்படும் பொழுது, இணைவு ஏற்படும் போது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலும் இளைய மனைவியாலும் காதலர்கள் அதீத அன்பால் ஒருவர் பிரச்சனைகளை அடுத்தவர் சுமப்பது போன்றவைகளாலும் கடன் ஏற்படுகிறது. அடுத்து 6ஆம் பாவகம் 6 இணைவு பெற்றால், அதாவது லக்னத்திற்கு 6ஆம் பாவகம், சந்திரனுக்கு ராசிக்கு 6ஆம் பாவகம், பரிவு மிகுதியால் ஜாமீன் போட்டு கடனையும் சத்ருவையும் உருவாக்கி வட்டிக்கு வட்டி கொடுக்க முடியாத துயரம் ஏற்படும். அதாவது பரிவு ஜாமீன் போட்டு அடுத்தவங்களுக்காக பச்சாதாபப்பட்டு பரிதாபப்பட்டு லோன் பட்டு அந்த மாதிரி இப்போ ஆறுது 6 6 லக்கணத்துக்கு 6 ராசிக்கு 6 இருக்கிறவங்க அப்படி ஆறாங்க. அடுத்து சுபமான நிகழ்வுகளுக்காக கடன் படுறது. 4ம் 6ம் இணைவு ஏற்பட்டால், 4ஆம் பாவகம் 6ஆம் பாவகம் இணைவு ஏற்பட்டால் வீடு, வாகனம், நிலம், விவசாயம், தாய் மற்றும் தாய் வழி உறவினர்களுக்காக கடன் உருவாகும். ரைட்டு. அடுத்து சுகஸ்தானத்தில் கோச்சார அஷ்டமாதிபதி அல்லது பாதகாதிபதி பயணம் செய்யும் போது நகை அடமானத்திற்கு சென்று விடுகிறது. நகை எப்ப அடமானத்துக்கு போகுதுன்னா சுகஸ்தானத்தில், அதாவது நான்காவது பாவகத்தில் கோச்சார அஷ்டமாதிபதி அல்லது பாதகாதிபதி பயணம் செய்யும் பொழுது நகை அடமானத்திற்கு சென்று வருகிறது. அடுத்து 5, 6ஆம் பாவகம் இணைவால் குழந்தைகளின் கல்வி, திருமணம், நோயினால் கடன் ஏற்படுகிறது. கல்வி, திருமணத்தினால கடன். அடுத்து பேராசை கடன், இது முக்கியமான கடன். 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியுடன் சம்பந்தப்பட்டால் மூத்த சகோதரிகளால் நஷ்டம்.
கடன் உருவாகும். சிலர் பேராசை மிகுதியால் உத்தியோகத்தில் இருக்கும் காலத்தில் லஞ்ச ஒழிப்பு துறையிடம் மாட்டி வாழ்வாதாரத்தை இழக்கிறார்கள். யாரு? 6ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பட்டால், அல்லது ஷேர் மார்க்கெட் சூதாட்டத்தில் கடன்படுகிறார்கள். சிலர் ஆடம்பர செலவினால் கடன் விலை கொடுத்து வாங்குகிறார்கள் கடனை. சிலர் இளைய தாரம் எனும் வைப்பாட்டி கொடுமையால் உடம்பில் உயிரைத் தவிர மீதி அனைத்தையும் கடனுக்காக இழக்கிறார்கள். தங்களுடைய வரவிற்கு அதிகமாக கடன் வாங்கிய பலர் கடன் பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் பணக்காரனாக வாழ முடியாவிட்டாலும் பரவாயில்லை, கடன் இல்லாமல் வாழ வேண்டும் என மனநிலைக்கு வந்து விடுகிறார்கள். 6ஆம் அதிபதியுடன் புதன், குரு, ராகு கேதுக்கள் இணைவு பெறும் பொழுது அல்லது திசை நடக்கும் பொழுது 80% தகுதிக்கு மீறிய கடன் சுமக்கிறார்கள். ஓகேவா? அதாவது 6ஆம் அதிபதியோட புதன், குரு, ராகு கேதுக்கள் இணைவு அல்லது தொடர்பு ஏற்படும் பொழுது 80% மக்கள் தங்களின் தகுதிக்கு மீறிய கடனை சுமக்கிறார்கள். புதனுடன் தொடர்புடைய கடனானது வங்கி கடனை திரும்ப செலுத்த முடியாத சூழ்நிலைகளையும், குருவுடன் தொடர்புடைய கடனானது கந்து வட்டியிலும் சிக்க வைக்கிறது. ஜனனகால ஜாதகத்தில் குரு ராகு கேதுவுடன் உள்ள தொடர்பே கடன் ஏற்படும் காலத்தையும் நிவாரணம் ஏற்படும் காலத்தையும் உணர்த்துகிறது. குரு ராகு கேதுவுடன் உள்ள தொடர்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை பொறுத்தே கடன் ஏற்படும் காலத்தையும் அதற்கு நிவாரணம் கிடைக்கும் காலத்தையும் தீர்மானிக்கிறது. இப்ப அடுத்த பதிவில் நம்ம என்ன பார்ப்போம்னா, இந்த கடன்களை எல்லாம் அடைப்பதற்கு யார் நமக்கு உதவி செய்வார்கள்? ஒரு பிரச்சனைன்னு ஆரம்பிச்சா அவருக்கு தீர்வு இருக்கணும் இல்லையா? அந்த தீர்வு நமக்கு தீர்த்து வைக்கிறது யாரு? கடனை முன்னாடி நின்று அடைப்பதற்குன்னு ஒருத்தவங்க வருவாங்க. அந்த ஜாதகத்துல ஜாதகப்படி யார் வருவா அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓகேவா? தங்கள் ஜாதகங்களில் கடன்பட்டவர்கள் தங்கள் ஜாதகங்களை பாருங்கள். நாம் எதற்காக கடன்பட்டிருக்கிறோம், இது சரிதானா என்பதை பார்த்து கொண்டு இனிமேலாவது அந்த மாதிரியான கடன்கள் வாங்காமல் தப்பிப்பதற்குரிய வழியை பார்த்து வாழ்வியலில் இந்த ஜாதகங்களை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.